பௌர்ணமி பௌர்ணமிக்கு
ம்.
என்னைய கூட்டிகிட்டு போனான். கிரிவலம் போகணும் சாமி அப்படின்னா, கிரிவலம் போகணுமாக்கும் உள்ளே வச்சுருக்கான். கிரிவலம் போகணுமாக்கும் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சிரித்தேன். என்ன சிரிக்கியே அப்படின்னா, எல்லா இடத்துக்கும் போய் முடிஞ்சு போச்சு, இன்னும் அண்ணாமலையார்கிட்ட போகணுமுங்க அப்படின்னா, நீங்கள் அண்ணாமலையாரெல்லாம் நிறுத்த முடியாது அப்படின்னா, அங்கே நம்ம போய்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னா. அப்படியா, சரி வா போகலாம். நைட்டு எட்டு மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு திருவண்ணாமலை கிளம்பியாச்சு. பௌர்ணமி அன்னைக்கு வந்து போனோம் கிரிவலம். போயிட்டு சா அங்கேயும் நான் சாமி கும்பிட போக மாட்டேன். சிவன் கோயிலுக்கு போனால் கூட உள்ள சாமி கும்பிட போக மாட்டேன். நீ உள்ளே போறியா அப்படின்னா, ஆ நீ இது வரமாட்டீங்க, நான் மாத்திரம் உள்ளே போய் என்ன செய்ய போகிறேன், அவனுக்குள்ளே உட்காந்துட்டு இந்த கடலை கடலை விற்பாங்க இல்லையா, வாங்கி சாப்பிட்டு கிளம்பி வந்துடுவோம். வந்துட்டோம். அதோட சரி கிரிவலத்தை மறந்துட்டான். அப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு கேட்டா, சாமி திருவண்ணாமலையை கூட போக்கடிச்சிட்டீங்களே அநியாயத்துக்கு அப்படின்னா, நீ தானே சொன்ன முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு. சிவனு கூட வா நான். ஆமாம் இப்படியே தான் சொன்னேன். எங்களை கூட்டிகிட்டு போக சொல்லும் போது அவன் கூட்டிகிட்டு போனானா நாங்கள் எப்படி விடுவோம், அவ்வளோதான், நீங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு. அதுதான் க ஃபைனல். இந்த கோயில் நம்ம சுற்றுனதில்லை, லாஸ்ட்டு திருவண்ணாமலை கிரிவலத்து தான் லாஸ்ட்டு. அதோட சரி. அதுக்கப்புறம் கேட்டுக்கோ, எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன். ஆசிரமம் வீடு, ஆசிரமம் வீடு, இதான். ஆனால் கோயில் கோயிலாக சுற்றுனது அதிகம் அந்த அம்மா. எப்படின்னா ஒரு இருபது வயசுல இருந்தேன்.
ம்.
காரணம் என்னன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குடும்ப நெருக்கடி, குழந்தைகளை வளர்க்குறதுக்கு பிரச்சனைகள், இந்த இங்கே போனால் ஒரு வழி கிடைச்சிடாதா, இங்கே போனால் ஒரு வழி கிடைச்சிடாதா,
அ அப்படியெல்லாம் சுத்துனவங்களுக்கு தானே சாமி இந்த ஒரு அந்த ஒரு பாக்கியத்தினால இந்த இடம் கிடைக்கும்ல சாமி.
இல்லை அது அந்த சுற்றுனதுனால தான் இந்த பாக்கியம் கிடைச்சிச்சுன்னு நாங்கள் சொல்ல முடியாது.
அப்படியும் இருக்குமா? அப்படின்னு இல்ல. அதுவும் ஒரு காரணமா இருக்கும்ல.
அவ தேடுதல், அதாவது அந்த அவள் ஆல்ரெடி லைனில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, எப்படி ஆல்ரெடி தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஆன்மா பந்தத்தில் இருக்கிறவ.
உங்களோட இதுல ஆன்மாவை
அப்போது இதுதான் அப்படின்னு தெரியாமல் தேடுதல், ஆன்மாவில் தேட வைக்கி.
ம்.
ஆனால் இவன் மனநிலையை வந்து இதுக்குள்ளே வராமல் வேற பக்கம் சுற்றுறான்.
பக்தி இல்ல.
பக்தியில் அங்கே அந்த அம்மா பெருசு, இந்த அம்மா பெருசு, இப்படின்னு இப்படி சுற்றி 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 ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம், நாங்களாக முடிவு எடுத்து போக வேண்டியது வந்துடுது. சரி, இவ இனி நம்மகிட்ட வரமாட்டா, எப்படி நம்ம தாண்டா போய் பிடிக்கணும் அப்படின்னு போய் பிடிச்சது.
ம்.
ஆமாம்.
நாங்களும் எங்க பாப்பாவை வச்சுட்டு நிறையா சுற்றிருக்கோம். இங்கே நம்ம சிவன்மலை முருகன் கோவிலுக்கு ஒம்பது பௌர்ணமி நானும் பாப்பாவை தூக்கிட்டு நான் பாதி தூரம் தூக்கிட்டு போவேன், அவர் பாதி தூரம் தூக்கிட்டு வருவார். கிரிவலம் வந்து மேலே போய் சாமி கும்பிட்டு வருவோம். ஒம்பது பௌர்ணமிக்கு பண்ணோம்.
அந்த திருப்பூர் பக்கத்தில் சிவன் மலை இருக்குல்லடா, அங்கே அப்போ தெப்பமட்டி குரூப்பு இருக்குது.
ஆமாங்க சார்.
ஒரு மாலை போட்டு இதே மாதிரி போட்டு இறக்கிட்டு அங்கே அப்பவும் இப்படி மூணு நாள் நாலு நாள் டூர் சுற்றுவோம் மாலை இறக்கிட்டு.
ம். ம். ம்.
அப்போது மேட்டுப்பாளையம் போயிட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து அப்படி கூடி திருப்பூர் வந்து அந்த சிவன்மலைக்கு போகிறோம்.
ம்.
சிவன்மலைக்கு போனால் அப்போ அது சென்ஸ் அதிகம், நூறு பேர், பெண்களே நூறு பேர், நூற்றி நாற்பது பேரை நூற்றி அறுபது பேரை போகிறோம்.
ம். ம். ஆ.
கரெக்டாக அவங்க நடை அடைக்கிற நேரத்துக்கு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே கூட போகலை, நடை அடைச்சிருவாங்க. நீ சொன்னாங்க, ஐயா இப்போ நடை அடைச்சிருவாங்க, அந்த மேலே மலை மேலே கடை இருக்கு இல்லையா, கடைக்காரங்க ஐயா மலை அடை நடை அடைச்சிருவாங்க, அந்த கடைக்கு முன்னாடி பெரிய மரம் இருக்குது, நீ போயிருப்பியா என்னன்னு தெரியல, அந்த மரத்துக்கு அடியில் உட்காந்துட்டோம்.
ஆமா. ஆமா. ஆ. ம்.
மூணு மணி மூன்றரைக்கு நடை திறப்பாங்க, நீங்கள் அப்புறமா போய்க்கணும். சரி நம்ம ஏன்ட்டு உட்காந்துட்டோம். இதுக்கு வந்துட்டு அந்த கடையில் பண்டங்களை வாங்க, இப்படி இப்படி கொடுக்க செய்ய விளையாண்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக இருக்கும். ஒருத்தர் இவ்வளோ பெருசு இருப்பார், பொத்துக்கு பொத்துக்குன்னு அங்கேருந்து வந்தார்.
ம்.
வந்து ஐயா என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் அங்கே வருவீங்க நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்னையா சொல்கிற அப்படின்னு, நாங்கள் நட கூட சாத்தாமல் சாப்பிட கூட போகாமல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் இங்கே மரத்துக்கடியில் உட்காந்துட்டு இருக்கீங்க. கடைக்காரங்க அப்படியே முழிக்காங்க, ஏடா இவர்
ம்.
சரி வாங்கப்பா அப்படின்னு எல்லாம் மொது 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 மொதுன்னு உள்ளே போனோம். என்னைய மாத்திரம் இதுதான் விற்கிற முருகன் இருக்காருன்னா இப்படி கூடி கூட்டி போய் இங்கே உட்கார வச்சுட்டாங்க.
ஆ.
இவங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. எல்லாரும் உட்கார சொல்லிட்டேன். உட்காந்தோடனே தீவாரணை காட்டினாங்க. காட்டி முடித்த உடனே எல்லாம் முடித்த உடனே ஒரு மாலையை தூக்கி என் கழுத்தில் போட்டாங்க. முருகன் தலையில் இருக்கிற ஒரு டவுல் எடுத்தாங்க, இப்படி நேஞ்சி கட்டி விட்டாங்க. ஐயா என்ன செய்யலான்னாங்க. நான் கண்ணை காமிச்சிட்டேன் இங்கே பிள்ளைகள்கிட்ட. அடி பசங்கெல்லாம் சூப்பராக அடிச்சுட்டு விளாசி தள்ளுங்க. நூறு பேர் உட்காந்து கை தட்டிட்டு ஒன்று ஓ அடித்தா எப்படி இருக்கும், அந்த கோயிலே அலறுது. அவங்களால நிறுத்துங்கன்னு சொல்ல முடியல, இவங்க நிறுத்துறது மாதிரியும் இல்லை.
ம்.
பார்த்தாங்க அரை மணி நேரம், இது காரியத்துக்கு ஆகாதுன்ட்டு நான் கண்ணை காமிச்சிட்டேன், நீங்கள் வாட்டுக்கு அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடி வெள்ளாசி தள்ளிட்டு இருக்குதுங்க. அந்த மாட்டில் சரி ஐயா ஒரு வேலை இருக்குது அப்படின்னாங்க. என்னய்யா அப்படின்னு, உங்கள் பிள்ளைய நிறுத்தாதுங்க, நாங்கள் நடையை சாத்த முடியாது இன்னைக்கு, இங்கே ஒரு வேலை இருக்குது வாங்க அப்படின்னு சொன்னேன். என்ன நகை காணாமல் போயிடுச்சா அப்படின்னு கேட்டேன்.
ஐயா அப்படின்னு. அதைத்தானே கேட்கணுங்க. சரி வா போவோம். இது சிலை இருக்குன்னா இந்த பக்கம் ரூம்பு தான் நகையெல்லாம் வைக்கிற ரூம்பு.
ம்.
அங்கே போய் காட்டுறாங்க, ஏகப்பட்ட நகை இருக்குமா, ஏக எல்லாம் இருக்கு ஐயா.
ம்ஹ்ம்.
இடுப்புல போடுற ஒட்டியானம் மாத்திரம் காணும். அடுத்து அடுத்த மாதம் பூஜை, சிறப்பு பூஜை வருது, ஒட்டியானம் போடலைன்னா என் மானமே போயிடும். அவர் தான் நிர்வாகம் மொத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். அதை பார்த்துட்டு எல்லாத்துட்டையும் விசாரிச்சிட்டியா அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் நிற்க வச்சு என்னென்னமோ கேட்டு பார்த்தாச்சு, யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ரூமுக்குள்ள யார் யாரெல்லாம் வருவாங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்கிறான், ஒருத்தராக சொல்கிறான். சரி இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை, ரைட். புதுசாக யார் வந்திருக்கான்னு கேட்டேன். புதுசாக என் மூத்த மகளை கட்டின என் மருமகன் தான் வந்திருக்கிறான் அப்படின்னா.
ம்.
அவன்கிட்ட விசாரிச்சியான்னு கேட்டேன். அவங்ககிட்டையும் விசாரித்தேன், அவன் தலையில தலையில அடிச்சுட்டு அழுகுறான். சரி உன் பொண்ணை கூப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆ கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு வரணுமா? ஆமாம் கூப்பிட்டு வர சொல்லு அப்படின்னு. ஒரு பையனை விட்டான். மலை அடிவாரத்தில் தான் வீடு.
ம்.
போய் ஒரு அரை மணி நேரத்தில் கூட்டிகிட்டு வந்துட்டான். கூட்டிகிட்டு வந்து ரூமில் உட்காந்து இங்கே பஜனை ஓடிக்கிட்டு இருக்கு,
ம்.
நாங்கள் ரூமுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறோம். நான் வந்தால் தான் இவங்க நிறுத்துவாங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்த உடனே, என்ன தாயி உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரா என்னென்ன? இன்னும் எதுவுமே சொல்லலையே, எங்கள் அப்பா ஏதோ கேட்டாருன்னு தான் வந்து அழுகுறாரு அப்படின்னாங்க. அதெல்லாம் நடிப்பு, சரியா? நீ ஒரு தகர பெட்டி வச்சிருக்கீ இல்லையா அப்படின்னு. ஆஹா மரப்பெட்டி வச்சிருக்கீ இல்லையான்னு. ஆமாம் ஐயா இருக்கு. அதில் உன் சேலையெல்லாம் வச்சிருக்கீல்ல, அடியில் உன் கல்யாண சேலை வச்சிருக்கீ இல்லையா, அந்த சேலையை மாத்திரம் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு. அதை உழைச்செல்லாம் பார்க்கக்கூடாது, அது எப்படி நீ மடித்து வச்சிருக்கிறியோ அப்படியே சுருட்டி நீ எடுத்துட்டு வா அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சி வச்சிட்டேன். அதை அவங்க சொந்தக்கார பசங்க வண்டியில் போய் அதே மாதிரி போய் தேடி எடுத்துட்டு சுருட்டின மாதிரி உதறக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, அப்படியே எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு. அந்த வாட்டில் அந்த பொண்ணோட அப்பா தானே இருக்கார், அதை விரித்து பாரியா அப்படின்னு பிரித்து பார்த்தா ஒட்டியானதுக்குள்ளே இருக்குது.
ம்.
அந்த பொண்ணுன்னா தலையில் தலையில் அடிக்குது. ஐயோ இவன் எங்கள் குடும்ப மானத்தவே போக்கடிச்சிட்டானே, இவனு கெட்டி கொடுத்து பாலா போனதும் இல்லாமல் இவன் திருந்துவான் நல்லா இருப்பான்னு தானே நான் இங்கே கொண்டாந்து வச்சிருக்கிறேன், இங்கேயும் இப்படி பண்ணிட்டானேன்னு அழுகுது, ஓன்னு அழுகுது. அழுகாத, மறைஞ்சது மறைஞ்சதாகவே இருக்கட்டும், வெளியில தெரியப்படுத்தாதே, இனிமே அவனை இதுக்குள்ள விடாத. அவன் இங்கே மாத்திரம் இல்லை ஐயா, வீட்டை விட்ட போனவொடனே வெளியேற்றிடுவேன், வெளியேற்றிட்டா உன் பொண்ணு என் பொண்ணு என் வீட்டில் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. சரி ஏதோ பண்ணிக்கோ, இது வெளிப்படுத்தாத, பார்த்து பத்திரமா பார்த்து.
அவர் நான் மனுஷன் குனிஞ்சா எந்திக்க முடியாது. உட்காந்துக்கிட்டு காலை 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 தொட்டு தொட்டு கும்பிட்றாரு, என்னை காப்பாற்றிட்டீங்க, என்னை காப்பாற்றிட்டீங்க. இப்போ நான் அவருக்கு அவருக்கு ஒரு இங்கவாயா, நான் காப்பாற்றல, நீ நம்பி ஆராதனை பண்ணுறவாரு.
முருகன் வர.
அவன் இங்கே வர இதுக்கு தான் வர வச்சிருந்துருக்கான். நான் இங்கே வர வேண்டிய வேலையே இல்லை.
ம்.
நான் எங்கேயோ போயிட்டு போனோம்னு வந்தவன், சரி இங்கே போயிட்டு போவோமேன்னு சொல்லி வந்தேன். அது அவன் தான் வர வச்சிருக்கான். ஏன்னா அவன் பேசுகிற தன்மை இல்லைங்கிறதுனால உங்களுக்கு சொன்னால் புரியாது. வர வச்சு உன்னை காப்பாற்றிட்டான், நம்பு போ அப்படின்னு. அந்த மட்டும் ஐயா மணி நாலாயிருச்சு, பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுச்சான்னா. ஏ உன் முன்னாடி தானே உட்காந்துட்டு இருக்கா, எங்கே போய் சாப்பிடணும்? அதுக்கப்புறம் போய் அவங்க அன்னதான கூடத்தில் சாப்பாடு இருக்கான்னு பார்த்தா சாப்பாடு இருந்தது. எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுத்து எல்லாரும் பார்க்காங்க, என்னடா இந்த ஆள் எவங்கிட்டையும் வந்து நிற்க மாட்டான், வந்து நீ போக மாட்டான், இவ்வளவு இதாக இருப்பான், இன்னைக்கு இவங்க பின்னாடி சாப்பாடுல இருந்து எல்லாமே வச்சுக்கிட்டு கூ நிற்கிறான். சாப்பிட்டு நாங்கள் அண்ணானு அங்கேருந்து கீழே இறங்க ஆறு மணி ஆயிடுச்சு. எங்களை வந்து அது பா கொஞ்சம் மலையை விட்டு கீழே அந்த ஒரு ஸ்டெப் இப்படி இறங்குது இல்லையா, அதில் இறங்குறது வரைக்கும் எங்களை வழி அனுப்பிட்டு தான் போனார்.
அது மாதிரி நான் வந்து சொல்லுவேன், நீங்களாம் அந்த பிள்ளைய தூக்கிட்டு அலைஞ்சு.